ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு போராடி கிடைக்கப்பட்ட ஒரு சுதந்திரம் மாதிரி, சுதந்திரத்துக்கு போராட்டி கிடைச்ச மாதிரி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் இமானுவேல் சேகரனாருக்காண்டி குரு பூஜை அரசாங்கத்தால் எடுத்து நடக்கப்பட்டது. அவருக்கு ஏழு மொழி தெரியும். யாருக்கா தெரியுமா? இமானுவேல் சேகரனார் ஐயாவுக்கு ஏழு மொழிகள் தெரியும். ஆ சரிங்க. இமானுவேல் சேகரனார் தளபதி சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. பாடணுமா? நித்த நித்த வேள்வி சிந்தி வெள்ளியனை வெளியேற, நித்த நித்த வேர்வை சிந்தி வெள்ளையனை வெளியேற போராடிய தியாகி யாரு நீங்க கூறுங்க, இமானுவேல் சேகரனார் புகழ பாடுங்க. நித்த நித்த வேள்வி சிந்தி வெள்ளியனை வெளியேற போராடிய தியாகி யாரு நீங்க கூறுங்க, இமானுவேல் சேகரனார் புகழ பாடுங்க. செல்லூரில் பிறந்த செல்வ மகன் யாருங்க? செல்லூரில் பிறந்த செல்வ மகன் யாருங்க? ஆங்கிலேயனை எதிர்த்தேர்த்த ராணுவ வீரருங்க, ஆங்கிலேயனை எதிர்த்த ராணுவ வீரருங்க, மக்களுக்காக போராடிய மனிதர் தானுங்க. நித்த நித்த வேள்வி சிந்தி வெள்ளையனை வெளியேற விடுதலைக்காக போராடிய யார் யாருங்க? இமானுவேல் சேகரனார் புகழை பாடுங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக உழைத்தவரா, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடிய ராணுவத்தில் அவிழ்தராக பதவி ஏற்றவரா, ராணுவத்தில் அவிழ்தராக பதவி ஏற்றவரா, அந்த பதவியாக மக்களுக்காக விளங்கி வந்தவரா. நித்த நித்தம் போராடியா வெள்ளியனை வெளியேற விடுதலைக்காக போராடிய தியாகி யாருங்க? இமானுவேல் சேகரனார் புகழை பாடுங்க. ஜாதி மத ஒழிப்புக்காக போராடிய தியாகியா, ஜாதி மத ஒழிப்புக்காக போராடிய தியாகியா, எதிரியாக இருந்தாலும் தலைகுனி வருங்க, எதிரியாக வந்து நின்னா கால் மேலுங்க, எதிரியாக இருந்தாலும் தலை துணி வருங்க, எதிரியாக வந்தாலும் கால் மேலங்க. நித்த நித்த வேள்வி சிந்தி வேள்விக்காண்டி போராடிய விடுதலைக்காக போராடிய தியாகி யாருங்க? இமானுவேல் சேகரனார் புகழை பாடுங்க, நம்ம இமானுவேல் சேகரனார் புகழை பாடுங்க, நம்ம இமானுவேல் சேகரனார் புகழை பாடுங்க.